தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆரம்பித்து விட்டது என்று சொல்கிறது. இங்கே கூட்டணி கட்சிகளோ கொள்ளைக்காரர்கள் கொள்ளைக்காரர்களுடன் கூட்டணி, ஏமாற்றுபவன் ஏமாற்றுபவரோட கூட்டணி என்று லாப நட்ட கணக்கு பார்த்து இங்கே கூட்டணிகள் அமைக்கப்படுகிறது. ஆனால் அண்ணன் சீமான் மட்டும்தான் மக்களோடு தான் என் கூட்டணி, மக்களின் பலம் தான் என் பலம், மக்களிலிருந்து ஒருவர் தான் நாங்கள், மக்களிலிருந்து வருபவர் தான் நாங்கள் என்று அண்ணன் சீமான் மக்களோடு தான் என் கூட்டணி என்று முழக்கமிட்டு நம்பிக்கையோடு, மக்கள் மீது நம்பிக்கையோடு கூட்டணி அமைத்து இன்னைக்கு தேர்தல் களம் காண்கிறார். எனது அருமை சொந்தங்களே, என் சகோதர சகோதரிகளே, மக்களின் பலம் எவ்வளவு பெரிது என்று இந்த தேர்தலில் நீங்கள் தான் நிரூபிக்க வேண்டும். இந்த ஊடகங்கள் இந்த கொள்ளைக்கார கூட்டணிகளை மட்டுமே வைத்து தேர்தல் பரப்புரை செய்கிறது. மக்களோடு கூட்டணி வைத்திருக்கும் நாம் தமிழர் கட்சியை இந்த ஊடகங்கள் பெரிதாக பேசுவதில்லை. மக்களோடு கூட்டணி வைத்தது வைப்பது எவ்வளவு பலம் என்று நீங்கள் தான் நிரூபிக்க வேண்டும். இன்னைக்கு வந்து கூப்பிடுவாங்க, நம்ம சகோதர சகோதரிகள் எல்லாம் கூப்பிடுவாங்க, இருநூறு ரூபாய் தரோம், நீங்க ஒரு மூணு மணி நேரம் வரணும், அப்புறம் சாப்பாடு கொடுத்துருவோம், நீங்க வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லுவாங்க. எனது அருமை சகோதரர்களுக்கு நான் சொல்கிறேன், நாமும் அடகு வச்சிருக்கிற நகையை மீட்டுக்கலாம், பிரசவத்திற்கு வந்திருக்க நம்ம பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிடலாம், புருஷன் வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் லாப நட்ட கணக்கு போஸ்ட் போட்டு தயவு செய்து அந்த கொடியை பிடிக்க நீங்க போயிடாதீங்க. அந்த கொடியை பிடிக்க நம்ம போனோம்னா இவ்வளவு நாள் இவர்கள் இவர்கள் பண்ணுகிற ஆட்சி சரியான ஆட்சி என்று அர்த்தமாகிவிடும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. இவ்வளவு நாள் அவங்களை திட்டிட்டு சாராய கடை திறந்து வச்சிருக்கான், விலைவாசி கூடுது அப்படின்னு நம்ம இவ்வளவு நாள் அவங்களை திட்டிட்டு இப்போ இந்த தேர்தலுக்காக ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்ம கொடி பிடிக்க போனோம்னா ஒரு இருநூறு ரூபாய் வாங்கிட்டு இந்த அஞ்சு வருட ஆட்சி காலம் அவர்கள் சரியான ஆட்சியை கொடுத்து விட்டார்கள் என்பது அர்த்தமாகிவிடும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தல் களத்தை நம்ம சந்திக்கணும். இதோ நம்ம இங்க இருக்கிறங்க ஆட்டோ ஓட்டுநர் சகோதரர்களுக்கும் சொல்றோம், உங்க நீங்க ஒரு நாள் வாங்க, ஆட்டோவுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. நம்மளும் இந்த மாசம் நம்ம டியூ கட்டிக்கலான்ட்டு போனோம்னா அடுத்த மாசமே வெட்டி போட்டு அடுத்த மாசமே பெட்ரோல் டீசல் விலை உயரும். இப்பவே நம்ம வீட்டுக்கு இரநூறு முந்நூறு ரூபாய் நம்ம கொடுக்க முடியல, இன்னும் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தா நம்ம எப்படி நம்ம கொடுக்க முடியும், குடும்பத்தை நடத்த முடியும்? இந்த அண்ணாமலை, பாஜக அண்ணாமலை வந்து பேசுறதை பார்த்துட்டு ரொம்ப நல்லவர் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. அவர் பேசுவது என்னமோ வாழைப்பழம் மாதிரி பேசுற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு ஓட்டு கேட்க போற பெண்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறது. சமூக விரோதமான தொழில் பண்ணவங்களுக்கு பொறுப்பு, முக்கிய பொறுப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. திமுகவில் இருக்கிற போதைப் பொருள் அந்த அவர் வந்து இப்பதான் உங்களுக்கு தெரியுமா? பாஜகவுக்கு நிச்சயமாக இருக்காது. இங்க இருக்கிற உள்ளூர் பொறுப்பாளர்களுக்கு உள்ளூர் நிர்வாகிகளோட தொழில் என்னன்னு தெரியும். அதே மாதிரி மேலிடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த கட்சியில யார் மேலிடத்துல பொறுப்புல இருக்கிறாங்கன்னு கண்டிப்பா தெரியும். இன்னைக்கு தேர்தலுக்காக இந்த கட்சியில இவன் இருக்கான், போதைப் பொருள் கடத்துறவன் இருக்கான், அந்த கட்சியில அவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது இது அரசியல் லாபம் மட்டும்தான். இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே இதே தப்பா செய்யும். அப்ப அது பாரதிய ஜனதா கண்டுக்காது.
கண்டுக்காம நம்ம பிள்ளைங்களை இதே மாதிரி கஞ்சா கடத்த வைக்க வைக்க சொல்லி குடிக்க வைக்கும். ஒரு சமூக சீர்கேட்டை தான் இந்த ரெண்டு கட்சி உருவாக்கும். இவ்வளவு நாள் இருந்த ஜெயக்குமார் என்ன பண்ணாரு? காங்கிரஸ் கட்சியில இருந்தவர் ஒருத்தர் சொல்றாரு, அம்மா போன தடவை ஜெயக்குமார் படிச்சவரை கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷமா வாக்கு செலுத்தினேம்மா, ஆனா ஒன்னும் செய்யலமா இவரு, மனுஷனை நான் பார்த்ததே இல்லம்மா அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அதை விட படிச்ச ஐஏஎஸ் அதிகாரியை கொண்டாந்து நிப்பாட்டிருக்கோம்னு சொல்லுது காங்கிரஸ் அதிகாரி. படிச்சிருக்கலாம், ஆனா இவர்கள் மக்கள் சேவை எப்படி இருக்கும்? மணல் திருட்டு, கஞ்சா கொண்டாந்து விற்க விடுறது, சாராய கடையை கொண்டாந்துறது, அப்புறம் பெட்ரோல் டீசல் விலை கூடுது, இதுதான் இவர்களோட நிர்வாகமா இருக்கும். இதெல்லாம் வந்து சீர் செய்யணும்னா நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் பொறுப்புக்கு வரணும். இதே எங்க ஜெகதீஷ் தம்பி வந்தாரு அன்னைக்கு, இந்த இந்த இடத்துல கண்டிப்பா நீ கஞ்சா எங்க கடத்துறது, அது யாரு யார் விற்கிறா, யாரு என்ன பண்றாங்கிறத கண்டுபிடிச்சி அவரு கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாரு. இன்னைக்கு போன தடவை ஐயா ஸ்டாலின் சொன்னாரு, போதைப் பொருள் விற்பனை செய்யறவங்கள்ட்ட அவங்களோட சொத்துக்கள் பறிமுதல் பண்ணப்படும் சொன்னாரு. ஐயா எதை வச்சு சொல்லியிருக்கிறாரு? அந்த ஜாபர் சாதிக்குங்கிறவரு ஐநூறு கோடி தேர்தல் பத்திரத்துல கொடுத்துருக்காருல, அதை வச்சுதான் சொல்லியிருக்காரு. ஓஹோ, இவங்ககிட்ட நிறைய இருக்கும் போல, அப்ப நம்ம இவங்களை வச்சே நம்ம வந்து பறிச்சு கட்சி நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் எடுத்த நடவடிக்கை என்ன? கஞ்சா கிடைக்காம இருக்காங்க, நம்ம பிள்ளைங்களா சீரழியாம இருக்காங்களா, இது தெரியாதா? இப்பதான் ஐயா வந்து வாக்கிங் போகும்போது கத்தரிக்காய் வெண்டைக்காய் விலை என்ன விலைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போறாரு. இந்த தேர்தல் அப்பதான் வந்து அவர் கத்தரிக்காய் வெண்டைக்காய் விலையே வந்து கேட்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் தேவையா நமக்கு? இவர் மட்டும் இல்ல, இந்த கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு அமைச்சரும், ஒவ்வொரு எம்எல்ஏவும் இப்படிதான். இந்த நாட்டை சீர்படுத்தணும்னா எப்பவோ சீர்படுத்திக்கலாம். எழுபத்தஞ்சு ஆண்டுகாலம் ஆகுது இந்தியா சுதந்திரம் வாங்கி, எப்பவோ சீர்படுத்திருக்கலாம். இன்னும் அதே ஏழை பணக்காரன், அதே ஏழைங்க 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 ஏழைகளை வச்சே இவங்க கட்சி நடத்துறதுதான் இவங்களுக்கு பெரும் இதா இருக்குது. அவங்க ஏழைகள் இருக்கணும், அப்பதான் அவங்களால கூட்டத்தை காமிக்க முடியும். இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு வந்து அவங்களால கூட்டத்தை காமிக்க முடியும். பணக்காரங்களுக்கு ஒரு பஸ், ஏழைங்களுக்கு ஒரு பஸ், பதினேழு ரூபாய் பஸ், அதே பஸ் எட்டு ரூபாய்க்கும் போகுது. அந்த எட்டு ரூபாய் போற பஸ் வெறும் தகர டப்பா. அதே மாதிரி அந்த பஸ் நம்ம ஃப்ரீ நினைச்சு போனா ஐநூறு ரூபா புடவையை கிழிச்சு விடுறது, அதுல உள்ள தகரங்கள்லாம். ஒரு எட்டு ரூபா ஒரு பதினேழு ரூபாய் கொடுக்க முடியாது, நம்ம ஃப்ரீ நினைச்சு போயிட்டா அந்த பஸ்ல ஐநூறு ரூபா புடவை வீணாகுது. இதுதான் இந்த போக்குவரத்து கழகத்தோட ஐயா ஸ்டாலினோட பஸ். ஏன் அதே நல்ல பஸ் விட்டு எல்லாருக்கும் அதே எட்டு ரூபாய் சார்ஜ் கொடுக்க வேண்டியதானே? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இலவசத்துக்கு தான் நம்ம தான் அலையிறோமே. இலவசம் இலவசம் இலவசத்தை தயவு செய்து மக்கள் ஏற்காதீங்க. இலவசமே நமக்கு வேண்டாம் மக்கள். அதெல்லாம் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த தம்பிங்கெல்லாம் பேசுறாங்க, இந்த கடம்பத்தூர் ஊர் எப்படி இருந்து நானும் வரும்போது பார்த்துக்கிட்டு தான் வந்தேன், பச்சை பசேல்னு இருந்துச்சு. இந்த திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பேசுறாரு, போன தடவை சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திருவள்ளூர்ல வந்து தொழில்நுட்ப பூங்கா வரணும்னு கேட்கிறாரு. இது விவசாய பூமிங்கய்யா, விவசாய பூமியில இங்க எவ்வளவு கொண்டு வரலாங்க? ஒரு குளிர்சாதன வசதி கொண்ட ஒரு தானிய கிடங்கு கொண்டு வரலாம். விவசாயத்தை தொழில்நுட்ப முறையில எப்படி பயன்படுத்தலாங்கிறது கொண்டு வரலாம். தொழில்நுட்ப பூங்கானா உங்களுக்கு அதுல கமிஷன் கிடைக்கும். விவசாயத்துல கொண்டு வந்து அது உங்களுக்கு கமிஷன் கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்க, அதானே? கமிஷன் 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 புரோக்கர்ஸ், இவங்கெல்லாம் அண்ணே சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் புரோக்கர்ஸ், அவ்வளவுதான். அதனால மக்கள் புரிஞ்சுக்கோங்க, வேட்பாளரை பாருங்க, வேட்பாளரை பார்த்து நல்லவங்களா இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க. இன்னைக்கு சீமான் பேசுறது எல்லாத்துக்குமே வந்து சரின்னு படுது. ஏன் அவர் பின்னாடி நீங்க வர்றதுக்கு நீங்க பயப்படுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? மக்கள் புரட்சியா வந்தா மட்டும்தான் நாடு வந்து நலம் பெறும். மக்கள் புரட்சியா மாறணும். இன்னைக்கு தப்பு செய்யறவங்களெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சு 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 திட்டிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவங்களுக்கு போய் நம்ம வாக்கு கேட்டு அதை நம்ம ஓட்டா மாத்திட்டோம்னா மறுபடியும் நம்ம அதே தான். நிம்மதியா நம்ம வாழணும்னா நாம் தமிழர் கட்சி வரணும். நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்லணும். அப்பொழுதுதான் நம்ம நிம்மதியா தமிழ்நாட்டுல வாழ முடியும். நாம் தமிழர் கட்சி தம்பி தம்பி தங்கைகள் என்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்களோ அன்னைக்கு பாருங்க உங்களோட மனநிலையை. நீங்க நிம்மதியா இருக்கிறீங்களா, இல்லைன்னா நீங்க வந்து கஷ்டத்தோட துன்பம் துன்பம் இருக்கீங்களாங்கிறது தெரியும். இந்த முறை தேர்தலில் மக்கள், இந்த கடம்பத்தூர் ஒன்றிய மக்கள் சிந்திச்சு வாக்களிங்க. தம்பி ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு சின்ன நாளைக்கு வந்தவொடனே பாருங்க, எங்க பிள்ளைங்கெல்லாம் ஆடுற ஆட்டத்தை பாருங்க, சின்னத்தை கொண்டு போய் எப்படி எல்லாம் சேர்க்கிறாங்கன்னு பாருங்க. நீ சின்ன தரமா முடக்கி வச்சுட்டா களப்பணி நின்றும் நினைச்சிட்டு இருக்க. நீ களம் இனிமேதான் சூடு பிடிக்கும், சின்ன வந்ததுக்கு அப்புறம் தான் சூடு பிடிக்கும். களம் வந்த சின்ன வந்ததுக்கு அப்புறம் எங்க தம்பிங்களோட ஆட்டத்தை மட்டும் நீங்க பாருங்க, எங்களோட ஆட்டத்தை மட்டும் நீங்க பாருங்க. தம்பி ஜெகதீஷ் சந்தர் அவர்களை நாடாளுமன்ற வேட்பாளராக நம்ம தேர்ந்தெடுப்போம். நம்மளோட பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்வளிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.